வணக்கம். ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நந்தவனத்தில் ஓர் ஆண்டி சிறுகதை. தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போல தோற்றமளிக்கும். ஆனால் உண்மையில் அது நந்தவனம் அல்ல, இடுகாடு. பச்சை கொடிகள் பற்றி படர்ந்த காம்பவுண்ட் சுவரால் நாற்புறமும் சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடுகாட்டின் மேற்கு மூலையில் பனை ஓலைகளால் வேயப்பட்ட சின்னஞ்சிறு குடிசை ஒன்று இருக்கிறது. அதில் தான் ஆண்டி வசிக்கிறான். குடிசைக்கு முன்னே வேப்பமரக் கிளையில் கட்டித் தொங்கும் தூளியில் அவன் செல்வ மகன் இருளன் சுகநித்திரை புரிகிறான். அதோ அவன் மனைவி முருகாயி வேலியோரத்தில் சுள்ளி பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். ஆம், ஆண்டிக்கு மனைவியும் மகனும் உண்டு. அவன் பெயர் மட்டும்தான் ஆண்டி. அவன் இருக்கும் அந்த இடம் தூரத்து பார்வைக்குத்தான் நந்தவனம். ஆண்டி ஒரு வெட்டியான். அவன் வாழும் இடம் இடுகாடு. அந்த மயான பூமிக்கு வரும் பிணங்களுக்கு குழி வெட்டுவது அவன் தொழில். அதற்காக முனிசிபாலிட்டியில் மாதம் ஏழு ரூபாய் சம்பளமும் அந்த இடுகாட்டிலேயே வசிக்க ஒரு வீடும் தந்திருக்கிறார்கள். ஆண்டி ஒரு மாதிரியான ஆள். பைத்தியமல்ல, மகிழ்ச்சி என்பது என்னவென்று தெரியாத மனிதர்கள் எப்பொழுதும் குஷியாக பாடிக்கொண்டே இருக்கும் அவனை ஒரு மாதிரி என்று நினைத்தார்கள். அவன் உடம்பில் எப்பொழுதும் அலுப்போ சோர்வோ ஏற்படுவதே இல்லை. வயது நாற்பது ஆகிறது. இருபது வயது இளைஞனைப் போல துருதுருவென்றிருப்பான். அர்த்தம் புரிந்தோ புரியாமலோ அவன் வாய் உரத்த குரலில் சதா ஒரு பாட்டை அலப்பிக்கொண்டே இருக்கும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாயமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. குழி வெட்டும் வேலையில்லாத சமயத்தில் அவன் நந்தவன வேலையில் ஈடுபடுவான். அவன் உழைப்பால் தான் அந்த இடுகாடு நந்தவனமாகி இருக்கிறது. அவனுக்கு சோகம் என்பது என்னவென்றே தெரியாது. செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போது சரி, பிணங்களுக்கு குழி பறிக்கும் போதும் சரி, சலனமோ சங்கடமோ ஏதுமின்றி உரத்த குரலில் கழுத்து நரம்புகள் புடைக்க அந்த பாட்டை தனது கரகரத்த குரலில் பாடுவான். அவனை பொறுத்தவரை அந்த பாட்டிற்கு அர்த்தம் கிடையாது, வெறும் பழக்கம்தான். அது புதைக்கும் இடமாதலால் பெரும்பாலும் குழந்தைகளின் பிரேதம் அங்கு வரும். மூன்றடி நீளம் மூன்றடி ஆழ குழிகள் வெட்டுவது ஆண்டிக்கு ஒரு வேலையே அல்ல. தலையில் இறுக கட்டிய முண்டாசுடன் வரிந்து கட்டிய வேட்டியுடன் கால்களை அகட்டி வைத்து கொண்டு நிற்பான்.
அவன் கையிலுள்ள மண்வெட்டி அனாயசமாக பூமியில் விழுந்து மேற்கிளம்பும். ஒவ்வொரு வெட்டுக்கும் ஈர மண் மடிந்து கொடுக்கும். பூமியே புரண்டு கொடுக்கும். கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அந்த கூத்தாடி என்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உச்சரித்தவாறு பூமியின் மார்பை அவன் பிளக்கும் போது அவனை யாராவது கண்டால் அந்த பாட்டின் பொருள் தெரிந்துதான் அவன் பாடுகிறான் என்று எண்ணத் தோன்றும். உண்மையில் அந்த பாட்டுக்கு உரிய பொருள் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் அந்த பாட்டை எங்கு எப்பொழுது கற்றுக்கொண்டான்? நமக்கு தெரிந்த ஒவ்வொரு வார்த்தையையும் எங்கு எப்பொழுது நாம் கற்றுக்கொண்டு முதன் முதலில் உச்சரித்தோம் என்று சொல்ல முடியுமா? ஆனால் ஏதோ ஒரு விசேஷமான வார்த்தையை குறிப்பாக எண்ணினோமானால் நம்மில் எவ்வளவு பேர் சொல்லிவிடுவோம்? ஆண்டி இந்த பாட்டை எப்பொழுது எங்கு முதன் முதலில் கேட்டான்? சற்று நினைவு கூர்ந்தால் அவனால் சொல்லிவிட முடியும். ஒரு நாள் காலை கயிற்றுக்கட்டிலில் உறக்கம் கலைந்து எழுந்த ஆண்டி தன் கண்களை கசக்கிவிட்டபடி கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. குடிசை வாசலில் கிழிந்த கோரைப்பாயில் வழக்கத்திற்கு மாறாக இன்னும் உறக்கம் கலையாமல் தன்னை மறந்து கிடக்கிறாள் முருகாய். அவன் தான் எழுந்த பின் அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை கல்யாணமாகி இந்த பதினைந்து வருஷ காலத்தில் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. ஏ முருவாயி என்று குரல் கொடுத்தான். அவள் எழுந்திருக்கவில்லை, புரண்டு படுத்தாள். அவன் கயிற்றுக்கட்டிலை விட்டு எழுந்து அவள் அருகே சென்று அமர்ந்தான். உடம்பு சுடுகிறதோ என்ற நினைப்பில் அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. முருவாயி என்று மறுபடியும் உலுப்பினான். மயங்கி கிறங்கிய நிலையில் முருகாயி கண்களை திறந்தாள். எதிரில் புருஷன் குந்தியிருப்பதை கண்டதும் எழுந்து உட்கார்ந்து பேந்த பேந்த விழித்தாள். என்ன முருவாயி, உடம்புக்கு என்ன படுது என்று பதறினான் ஆண்டி. ஒன்றுமில்லை, கை காலெல்லாம் குடைச்சலாக இருக்குது, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி கிர்னு தலை சுத்துது என்று சொல்லும்போதே கருத்த இமைகள் ஒட்டி ஒட்டி பிரிந்தன. கனா ஒன்று கண்டேன். என்ன கணா புள்ள? முருகாயி கண்களை கசக்கி விட்டு கொண்டு கொட்டாவி விட்டாள். கனவுல ஒரு பூச்சி கருப்பா சின்னதா. அவள் உடல் ஒரு முறை குலுங்கிற்று. ஆ சொல்லும் போதே திரேகம் சிலுக்குது மச்சான். அந்த கருப்பு பூச்சி நவுந்து நவுந்து வந்து என் கை மேலே ஏறிச்சு. ஏறின உடனே அது மஞ்சளாக மாறிடுச்சு. ம்ஹும், மஞ்சள் நிறம் இல்லை, தங்க நிறம். அப்படி ஒரு சொலிப்பு சொலிச்சுது. அது என் கையில் வந்து குந்திக்கிட்டு என்னை தின்னுடு என்னை தின்னுடுன்னு சொல்லிச்சு. ஆ அப்புறம் தின்னுடு தின்னுடுன்னு சொல்லிக்கிட்டே என் கையை கொறிக்க ஆரம்பிச்சுது. எனக்கு என்னவோ புத்தி குழம்பி போய் ஒரு ஆவேசம் வந்துடுச்சு. சீ, இந்த அல்ப பூச்சி வந்து என்ன தைரியமாக நம்மக்கிட்ட வந்து தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுது பாத்தியா? நாம் திங்க மாட்டோங்கிற தைரியம் தானேன்னு நினச்சி. அவள் முகம் சிவந்தது, சுளித்தது. உடம்பெல்லாம் கூசுது மச்சான். அந்த பூச்சியை ரெண்டு விரல தூக்கி பிடிச்சி வாயில போட்டு கசமுசன்னு மென்னு. அவள் சொல்லி முடிக்கவில்லை. குடலை முறுக்கி கொண்டு வந்த ஓங்கரிப்பு பிடரியை தாக்க கழுத்து நரம்புகளை புடைக்க வைத்தது. தலை கனத்தது. மூச்சடைக்க கண்கள் சிவக்க, மச்சான் மச்சான் அந்த பூச்சி வவுத்துக்குள்ள ஓடுது மச்சான். மறுபடியும் ஒரு பலத்த ஓங்காரம். அடிவயிற்றை பிசைந்து கொண்டு தலை குனிந்து உட்கார்ந்தாள். வாயெல்லாம் வெறும் உமிழ்நீர் சுரந்து ஒழுகியது. மச்சான் வவுத்துல பூச்சி. ஆண்டி புரிந்து கொண்டான். அவன் உடல் முழுதும் இன்ப கிளுகிழுப்பு ஓடி பரவியது. பதினைந்து வருஷமாய் வாய்க்காதது. எத்தனையோ காலம் நினைத்து பார்த்து ஏமாந்தி ஏமாந்தி இல்லை என்று தீர்க்கமான முடிவில் மறந்தே போனபின் உடலை குலுக்கி குடலை முறுக்கி ஓங்கரித்தாள் முருகாயி. ஆ, அதுதான், ஆ ஆ முருகாயி அதுதான், ஆஹா ஆஹா. குத்திட்டு தலை குனிந்து உட்கார்ந்தது முருகாயி உடலோடு சேர்த்து அணைத்து கொண்டு ஆண்டி சிரித்தான். ஆஹா ஆஹா, அதான் புள்ள, அட அதேதான். பலத்த ஓங்கரிப்புடன் வந்த சிரிப்பை தாங்க முடியாது தவித்தாள் முருகாயி. மச்சான் வவுத்த புரட்டுதே, தாங்க முடியலையே, ஐயோ என்று பதறினாள். சும்மா இருப்புள்ள, நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கி யாரேன் என்று மேல் துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு கிளம்பினான் ஆண்டி. முருகாய் சிரித்தாள். ஏ சும்மா தானே இரே மச்சான், யாராவது சிரிக்க போகிறாங்க. நீ படுற அவஸ்தையை பார்க்க முடியலையே புள்ள. நீ ஏன் பார்க்குற, அந்தால தள்ளி போய் நின்னுக்கோ. ஆண்டி மனசுக்குள் கும்மாளமிடும் முகிழ் மகிழ்ச்சியுடன் இடுகாட்டின் கேட்டருகே நின்றான்.
அப்போதுதான் அந்த சாலை வழியே சென்ற காவி தரித்த பண்டாரம் ஒருவன் தன்னை மறந்த லயத்தில் அந்த பாட்டை பாடியவாறு நடந்தான். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. இதுவரை அனுபவித்தறியாத ஒரு புதிய உணர்வில் மகிழ்ச்சியில் லயித்து தன்னிலை மறந்து நின்ற ஆண்டியின் மனத்தில் தாள லயம் தவறாமல் குதித்தோடி வந்த அந்த பாட்டின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழ பதிந்தன. அந்த புதிய அதை பதிய பதிய வைப்பதற்காகவே பாடுவது போல அந்த பண்டாரம் அந்த நான்கு வரிகளையே திரும்ப திரும்ப பாடிக்கொண்டு நடந்தான். அன்று முதல் தன்னை அறியாமல் ஆண்டியும் அந்த பாடலை பாடி குதிக்க ஆரம்பித்தான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. ஆயிரக்கணக்கான மனித உடல்கள் மாண்டபின் புதையுண்ட அந்த மயான பூமியில் ஒரு மனிதன் பிறந்தான். ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் கருவில் அவன் ஜனித்த அந்த நாளில் பிறந்த குதூகலம் ஆண்டிக்கு என்றும் மறையவில்லை. பொழுதெல்லாம் தன் செல்வ மகனை தூக்கி வைத்து கொண்டு கூத்தாடினான். நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் சவங்களுக்கு குழி பறித்த ஆண்டியின் கரங்கள் தன் செல்வ மகனை மார்போடு அணைத்து ஆற தழுவின. தனது மதலையை மார்புற தழுவி மகிழ்ந்த ஆண்டியின் கரங்கள் ஊராள் பிள்ளைகளின் சவங்களுக்கு குழி பறித்தன. ஊராரின் புத்திர சோகம் அவனுக்கு புரிந்ததே இல்லை. ரோஜா செடிக்கு பதியம் போடும் சிறுவனைப் போல பாட்டு பாடிக்கொண்டே குழி பறிப்பான். அருகில் இருக்கும் அந்த பச்சை சிசுவின் பிரேதத்தை பார்த்தும், அதோ பக்கத்தில் பீறி வரும் அழுகையை அடக்கி கொண்டு நிற்கும் அந்த தகப்பனை பார்த்தும் நெஞ்சில் ஈரமில்லாமல் பசையில்லாமல் பாடிக்கொண்டிருக்கிறானே, சி, இவனும் ஒரு மனிதனா? அதனால்தான் அவனை எல்லோரும் ஒரு மாதிரி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். குழி பறித்து முடித்த பின் நேரே தன் குடிசைக்கு ஓடுவான். தூளில் உறங்கும் இருளனை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சுவான், கூத்தாடுவான். அந்த மகிழ்ச்சிக்கு, குதூகலத்திற்கு, பாட்டிற்கு, கும்மாளத்துக்கெல்லாம் காரணம் இருளன் தானா? இரண்டு ஆண்டுகளுக்கு பின் எத்தனையோ பெற்றோரின் ஆனந்தத்துக்கு கனவுகளுக்கெல்லாம் புதைகுழியாயிருந்த அந்த இடுகாட்டில் மரணம் என்ற மாயை மறந்து ஜனனம் என்ற புதிரில் மட்டும் லயித்து குதித்து கொண்டிருந்த ஆண்டியின் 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 சொல்ல என்னிருக்கிறது? இருளன் ஒரு நாள் செத்துப்போனான். வாடியிருந்து வரம் கேட்டு காத்திருந்து தவமிருந்து காலம் போன ஒரு நாளில் எதிர்பாராமல் நினைவின் நப்பாசை கூட அருந்து போன ஒரு காலமற்ற காலத்தில் வாராமல் வந்து அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென்று இரண்டு நாள் கொள்ளையிலே வந்தது போல போய்விட்டான். ஆசைகளையும் கனவுகளையும் பாழுக்கும் பொய்மைக்கும் பறிகொடுத்த முருகாயி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு புரண்டு புரண்டு அழுதாள்.
எத்தனையோ சோகங்களின் திரடுகள் கரடு தட்டி மேடிட்டு போன அந்த மயான பூமியில் தனது பங்கிற்காக அந்த தாய் ஒப்பாரி வைத்து அழுதாள். வேப்ப மரத்தடியில் கட்டி தொங்கும் வெறும் துளியின் அருகே முழங்கால்களில் முகம் புதைத்து குத்திருக்கிறான் ஆண்டி. எங்கோ வெறித்த வழிகள், என்னென்னமோ காட்சிகள், எல்லாம் கண்டவை, இனி காண முடியாதவை. அதோ இருளன் வேலியோரத்தில் தவழ்ந்து சென்றதும் தூளியிலிருந்து உறக்கம் கலைந்த பின் தலையை மட்டும் தூளிக்கு வெளியே தள்ளி தொங்க விட்டு கொண்டு கன்னம் குழையும் சிரிப்புடன் அப்பா என்று அழைத்ததும், செடிக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கும் போது அவன் அறியாமல் பின்னே வந்து திடீரென்று பாய்ந்து புறம்புள்ளி உடலை சிலிர்க்க வைத்து மகிழ்வித்ததும், எதிரில் இருக்கும் தட்டுச்சோற்றில் வேகமாய் தவழ்ந்து வந்து தனது பிஞ்சு கைகளை இட்டு குழப்பி விரல்களுக்கிடையே சிக்கிய இரண்டொரு பருக்கைகளை வாயில் வைத்து சுவைத்து சப்பு கொட்டி கைதொட்டி சிரித்து கழித்ததும், நெஞ்சோடு நெஞ்சாய் கிடந்து இரவு பகல் பாராமல் நாளெல்லாம் உறங்கியதும் பொய்யா, கனவா, மருளா, பித்தா, பேதமையா? ஆண்டி சித்தம் குலைவுற்றவன் போல சிலையாய் உட்கார்ந்திருந்தான். இருளன் தவழ்ந்து தெரிந்த மண்ணெல்லாம், அவன் தொட்டு விளையாடிய பொருளெல்லாம், அவன் சொல்லி கொஞ்சிய சொல்லெல்லாம் ஆண்டியின் புலன்களில் மோதி மோதி சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தன. அதோ குடிசையினுள்ளே அந்த சிறு பாலகனின் சடலம் ஊதி புடைத்து கிடக்கிறது. வாயிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்க்கின்றன. நெற்றியில் சாந்து போட்டு கருத்து போன இதழ்களுக்கிடையே பால்மணம் மாறாத இளம் பற்கள் மின்னி தெரிக்கின்றன. கையையும் காலையும் அகல விரித்து கொண்டு ஆழ்ந்த நித்திரையோ இல்லை, செத்து போய்விட்டான். முருகாயி அவன் கைகளை மார்பின் மீது கோத்து வைத்தாள். முகத்தில் கண்களில் மொய்த்த ஈக்களை விரட்டினாள். பிணத்தின் மீது ஒரு துணியை எடுத்து போர்த்தி மூடினாள். கடைசியில் கடமை என்று ஒன்று இருக்கிறதல்லவா? சிவந்த கண்கள் நீர்த்தாரை பொழிய தலையின் மேல் துண்டை எடுத்து சுற்றி கொண்டான் ஆண்டி. மூலையில் கிடந்த மண்வெட்டியை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டான். நனைத்து வைத்திருந்த மஞ்சள் துணியில் இருளனை சுருட்டி எடுத்து மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு புறப்பட்டான். ஐயோ ஏ ராசா என்று குரல் வெடித்தது. முருகாயி கதறிக்கொண்டே பூமியில் விழுந்து துடித்தாள். ஆண்டியின் கால்களை சேர்த்து கட்டி கொண்டு அவனை போக விடாமல் இழுத்தாள். கையில் ஒரு சோகம், நெஞ்சில் ஒரு சோகம், காலை பிடித்து கொண்டு ஒரு பெரும் சோகம். ஐயோ, அவன் என்ன செய்வான்? நின்ற நிலையில் தவித்தான். எல்லா சோகத்துக்கும் குழி பறிக்க தோளில் தொங்குகிறதே அந்த மண்வெட்டி, அதனால் முடியுமா? ஒரு கை பிணத்தை அணைத்தது, மறு கை மண்வெட்டியின் பிடியை இறுக பற்றியது. முருகை, அழுவாத புள்ள.
என்று சொல்லிக்கொண்டே அவனும் அழுதான். அவள் ஓவென்று கதறி அழுதாள். அவள் பிடியிலிருந்து தன்னை விலக்கி கொண்டு நடந்தான் ஆண்டி. அவனுக்கு இத்தனை நாளாய் பிணங்கள் தான் தெரியும். அந்த பிணங்களின் பின்னே இத்தனை சோகமா? ஐயோ! அன்று அந்த நந்தவனத்துக்கு என்ன பூரிப்போ! மரங்களும் செடிகளும் புதுமலர் கொத்துக்களை அந்த மயான பூமியும் எங்கும் சிதறிச் சொரிந்து கொண்டிருந்தன. ஆண்டி தனது இழந்த கனவை கைகளில் ஏந்தி நடந்தான். அந்த பன்னீர் மரத்தடியில் இருளனுக்கு குழி தோண்ட வேண்டும். அந்த மரம் அவன் மீது எப்பொழுதும் அதன் வாசமுள்ள மலர்களை பொழிந்து நிற்கும். மகனின் சடலத்தை மண் மீது கிடத்தினான். தோளில் கிடந்த மண்வெட்டியை கையில் ஏந்தி மரமாய் நின்றான். அவனது கண்கள் சூன்யமான வானவெளியை வெறித்து விழித்தன. வெறித்த விழிகள் சிவந்து கண்ணீர் பெருக்கின. நாசியும் உதடுகளும் தாழாத சோகத்தில் துடித்தன. நெஞ்சில் என்னவோ அடைத்தது. மனசை இரும்பாக்கிக் கொண்டு மண்வெட்டியை ஓங்கினான். ஓங்கிய கைகள் நடுங்கின. கால்கள் பூமியில் நிலைக்காமல் தடுமாறின. உயர்த்தி பிடித்திருந்த மண்வெட்டியை உதறி எறிந்துவிட்டு, மவனே என்று அலறியவாறு சடலத்தின் மீது விழுந்தான். ஓவென்று கதறி அழுதான். அழுது சோர்ந்தான். வெகு நேரம் தன் செல்வ மகனின், இனிமேல் பார்க்க முடியாத மகனின் முகத்தை வெறித்து பார்த்தவாறே உட்கார்ந்திருந்தான். வேர்வை துளிகள் நெற்றியில் சரம் கட்டி நின்றன. மார்பை அழுத்தி பிடித்து கொண்டு மண்வெட்டியை எடுத்தான். கால்களை அகட்டி நின்று கண்களை மூடிக்கொண்டு மண்வெட்டியை ஓங்கி பூமியில் பதித்தான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. அந்த பாட்டு அவன் பாடவில்லை. ஊரார் பிணத்துக்கு குழி பறிக்கும் போது மனசில் அரிப்போ கனமோ இல்லாமல் குதித்து வருமே அந்த பாட்டு. பாடியது யார்? மீண்டும் ஒரு முறை மண்வெட்டியை உயர்த்தி பூமியை கொத்தினான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. மீண்டும் அந்த குரல். யாரது? புலன்களையெல்லாம் அடக்கி கொண்டு மீண்டும் மண்வெட்டியால் பூமியை வெட்டினான். மீண்டும் ஒரு குரல். நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. ஐயோ, அர்த்தம் புரிகிறதே. ஆண்டி மண்வெட்டியை வீசி எறிந்துவிட்டு திரும்பி பார்த்தான். தூணை பிளந்து வெளியே கிளம்பிய நரசிம்மதாவரம் போன்று பூமியை புதைகுழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய சின்னஞ்சிறு பாலகன் வெளிவந்தான். கைகளை தட்டி தாளமிட்டவாறே ஆண்டியை பார்த்து சிரித்து கொண்டே பாடியது சிசு. நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
குரல்கள் ஒன்றாகி பலவாகி ஏகமாகி சங்கமித்து முழங்கின. அந்த மயான பூமியில் எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட முதற் குழந்தை முதல் நேற்று மாண்டு புதையுண்ட கடைசி குழந்தை வரை எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாகச் சங்கமித்து விம்மி புடைத்து விகசித்த குரலில் மழலை மாறாத மதலை குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடின. வான வெளியெல்லாம் திசைகட்டு தரிகட்டு திரிந்து ஓடின. ஆண்டி தன்னை மறந்து வாய்விட்டு சிரித்தான். அதோ அவன் இருளனும் அந்த பாலகர் நடுவே நின்று நர்த்தனம் புரிகிறான், தாளம் போடுகிறான், பாட்டு பாடுகிறான். என்ன பாட்டு தெரியுமா? நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. அடைத்து புடைத்து நெருக்கி கொண்டு ஓடும் சிசுக்களின் மகா சமுத்திரத்தில் தன் இருளனை தாவி அணைக்க ஓடினான். இருளனை காணோம். தேடினான், காணோம், காணோம். இருளனை மட்டும் காணவே காணோம். அந்த சிசுக்கள் யாவும் ஒன்று போல் இருந்தன. என்னுடையது என்றும் இன்னொருவனுடையது என்றும் அவன் என்றும் அதுவென்றும் இதுவென்றும் பேத காண முடியாத அந்த சமுத்திரத்தில் இருளனை மட்டும் எப்படி இடம் கண்டுவிட முடியும்? ஆண்டி தவித்தான். ஆ, என்ன தவிப்பு, என்ன தவிப்பு! பன்னீர் மரத்தடியில் பிள்ளையின் பிணத்திற்கு முகம் புதைத்து வீழ்ந்து கிடக்கும் ஆண்டியை கண்டு பதறி எடுத்து கொண்டு ஓடினாள் முருகாயி. அவனை புரட்டி நிமிர்த்தி மடி மீது வைத்துக்கொண்டு கதறினாள். அவன் விழிகள் மெல்ல திறந்தன. தெய்வமே, அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சாகவில்லை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில் அங்குதான் வாழ்கிறான். ஆனால் முன்பு போல இப்போதெல்லாம் பாடுவதில்லை. இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் கோவென்று கதறி அழுகிறான். ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான். ஆனால் இப்பொழுதும் ஊரார் அவனை ஒரு மாதிரி என்றுதான் சொல்லுகிறார்கள். நிறைவு பெற்றது.